அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசி நண்பர்கள் வரக்கூடிய ஜூலை 27ஆம் தேதி முதல் 45 நாட்கள் இந்தந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், குடும்ப சமாச்சாரத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். குடும்பத்துல மெயினா கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவர், இவருடைய ஹெல்த்ல பயங்கர கன்சர்ன்ஸ் வரலாம். மறைவு பகுதிகளில் பிரச்சனை வரலாம். சில பேருக்கு பல்லு, பல்லுக்கு மேல இருக்கக்கூடிய சதைகள் இதெல்லாம் பாதிக்கப்படலாம். பல்லு ரீப்ளேஸ் பண்ற மாதிரி நடக்கலாம். சில பேருக்கு கைகள் அடிபடலாம். சில பேருக்கு முகத்துல காயங்கள் கொடுக்கலாம். பணம் கொண்டு போய் யார்கிட்டயாவது கொடுத்து பயங்கர சண்டை போடுற மாதிரி நம்ம சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாம். இல்லைன்னா நம்ம வாழ்ந்து வரக்கூடிய வார்த்தைகள் யாருனாலையும் கேட்க முடியாத அளவுக்கு வார்த்தைகள் பேசலாம். ஆனா இதெல்லாம் குடும்பத்தை பயங்கரமா பிரச்சனை பண்ணும். ரொம்ப கவனமா இருக்கும். ஹெல்த் ப்ராஸ்பெக்ட்ல தயவு செய்து கவனமா இருங்க. யாரையும் நம்பி எந்த விஷயத்தையும் கொடுக்க வேண்டாம். ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். இதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்? மெயினா முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து அதை நாம் தானம் செய்தால், வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவில், முருகர் கோவிலுக்கு போய் பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு வந்து பணம் கட்டிருங்க. பண்ணிட்டு அதை நீங்க 4 பேருக்கு தானம் பண்ணீங்கன்னா அடுத்த ஒரு 45 நாளுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நீங்க நல்லா இருக்கணுங்கிறக்காக சொல்றேன். அந்த டைம் பீரியட் சுத்தமா சரியில்லை. I am Dr.Acharya Haresh Raman, founder Gajakesari Jyotisha Vidyalaya. நமஸ்காரம்.